தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Karnataka முன்னாள் முதல்வரும் பாஜக மூத்த தலைவருமான Yeddyurappa பதினேழு வயது மகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக தாய் புகார் கூறியிருந்தார். அதன் அடிப்படையில் கடந்த மார்ச் பதினான்காம் தேதி POCSO சட்டத்தில் Yeddyurappa மீது வழக்கு பதியப்பட்டது. இந்த வழக்கு சிஐடிக்கு மாற்றப்பட்டது. உதவி கேட்டு சென்றபோது தவறாக நடந்து கொண்டதாக Yeddyurappa மீது சிறுமியின் தாய் புகார் கூறியிருந்தார். இதை மறுத்தார் Yeddyurappa. சிறுமியை அருகில் அழைத்து ஆறுதல் சொன்னதை வீடியோ எடுத்து தேர்தல் ஆதாயத்துக்காக பழி சுமத்துகின்றனர் என கூறினார். புகார் அளித்த பெண் நுரையீரல் கேன்சரால் பாதிக்கப்பட்டிருந்தார். திடீர் சுவாச கோளாறு ஏற்பட்டதால் பெங்களூரு மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டார். தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த அவர் இறந்துவிட்டதாக Karnataka போலீசார் தெரிவித்தனர்.